பாருங்க, சவுத் இந்தியன் ஃபுட் கோர்ட் எங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்க. சவுத் இந்தியன்.
பாருங்க, உண்மையிலேயே உள்ளதா இது பொம்மையாங்க?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
நேற்றைக்கு போட்டிருந்தோம் ஒரு வீடியோ, சிங்கப்பூர் யூனிவர்சல் ஸ்டுடியோ பகுதி ஒன்று.
அக்கா சுரேஷிக் பார்க் தானே ஃபஸ்ட்டு போயிடுறது?
இப்போ பகுதி டூ போ, அதுலேருந்து பகுதி டூ போட்டிருக்கோம்.
சாப்பிட்டா? ஆ சரி.
இப்போ அதில் ஒரு ஷோ பார்த்துருப்போம். ஷோ பார்த்து வர நிறைய ஆஃப் ஆகிருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ஷோ பார்த்துட்டு சாப்பிட போனோம்.
என்னமோ ஒரு பேர் சொன்னாப்ல அவர். அது
சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட் தேடிக்கிட்டு இருக்கோம். அது ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது ரெஸ்டாரண்ட் இருக்கும் போல ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதில் Japanese, Thailand food, Japanese restaurant, Chinese, Indonesia தனித்தனி தனியாக இருக்கும் போல இருக்குது. ஒன்றுமே புரிய மாட்டேது எங்களுக்கு. சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் பேர் சொன்னாங்க, மறந்துட்டோம். அதை தேடி போயிட்டுருக்கோம். இப்போ போகிற வழியில் தான் இந்த கேமெல்லாம் பார்த்தோம். மறுபடியும் அந்த ஒரு ரோலர் கோஸ்டர் இருக்குது பாருங்கள், அதுக்கு அங்கிட்டு தான் நாங்கள் நின்னோம். இந்த பக்கம் வரல. இப்போ இதெல்லாம் இங்கிட்டு பார்க்க வந்திருக்கோம். சரி,
ம்
ம்.
ரோலர் கோஸ்டரில் போயிருக்கியா?
ம் ம்
இன்னும் போனது இல்லடா ஹரி.
எப்படி இருக்கும்? தலை கீழேயும் கால் மேலே போயிருந்தா கட்டி தொங்க விட்ட மாதிரி இருக்கும்.
செமையா இருக்கும்டா ஹரி.
இந்த நேரத்தில் அப்படியே நிறுத்திடுவாங்க.
மயக்கம் வந்துரும்டா.
நிறுத்த மாட்டாங்க, சுத்திக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ, அது ஒரு கேம் இருக்குது, அது ஒரு கேம் இருக்குது. நிறுத்துற மாதிரி ஒரு ஸ்டண்டு ஒரு ரெண்டு செகண்டு அஞ்சு செகண்ட் நிற்கும்.
ஆ, அந்த மாதிரினாக்கா ஒன்றும் தெரியாதுடா. இது கண்டிப்பா சுத்திக்கிட்டே இருக்கும்டா ஹரி. பெரியப்பாவுக்கு போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா வேர்த்து ஊத்திடுச்சு, வாமிட்டு வந்துருச்சு பெரியப்பாவுக்கு.
மயக்கம் மயக்கம் வந்துட்டு
ஆமா பாரு எப்படி போயிட்டு இருக்கு பாரு ஹரி.
ம்
ஆனா எல்லாருமே ஆர்வமா உள்ள போயிடுவாங்க. போயிட்டு இந்த தலைகீழ சுத்துறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே சவுண்ட் விட்டுருவாங்கடா. அந்த நேரம் கொஞ்சம் பயமா இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பயமா இருக்கும், அப்புறம்லாம் ஒன்றும் தெரியாது.
பயத்தில் கத்தி கிடக்கும்.
ஆமா ஆமா, அது செமையா இருக்கும் அதெல்லாம்.
தமிழ்நாட்டில் கத்திட்டாங்கன்னா ஐயா அம்மா அப்பான்னு கத்துவாங்க. அங்கே கத்துறதுலாம் வித்தியாசமாக இருக்குடா உள்ளெல்லாம்.
தம்பி நம்ம ஓட்ட வேண்டியது அதே ஓட்டும் போல இருக்கு.
ஓன்னு ஒரு சவுண்ட் வரும்டா ஹரி.
இந்த கேமுக்கெல்லாம் போகல.
இதான் போய் பார்த்துட்டு இருக்கிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
உள்ள வழியில் போயிட்டு இருக்காரு அண்ணா சாப்பாட்டை நோக்கி.
ஆமா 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 ஆமா, ரொம்ப டயர்டாயிட்டாங்க.
இந்த ரோலர் கோஸ்டர் போனோடனே உடம்பு டயர்டாகி போச்சு.
ஆமா பாருங்க, இந்த மரப்பலகையில எல்லாம் பாருங்க பாலம் செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உளி பூச்சி அடிக்காம மடிச்சு போகாம நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. இங்க அதிகமா பார்த்தீங்கன்னா எல்லாமே மர மரப்பலகையில தான் இருக்குது.
முதல்ல நிற்கிது கீழே.
ஆமா ஆமா, இந்த விளையாட்டுலாம் நாங்கள் இன்னும் போகல, அதனால பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு செம்மையா இருந்துச்சு ஹரி.
ம் நல்லா எனக்கு.
லொக்கேஷன் எப்படி தான் இருக்குது.
பக்கத்துல போய் நின்று பார்த்தது மாதிரி இருக்குல்ல ஹரி.
ம்
நாங்கள் இப்போ திரும்ப பாலத்தில் போனோமா, அதே பாரு நாலு பக்கமும் மரப்பலகையா இருக்குது. அந்த இடத்துலயே நாங்கள் சுற்றி வர்றோம் பாரு.
இதில் இது வேறு
எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியுது.
ஆ, ஆனால் பார்க்குறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி தெரியும். இப்போ எல்லாம் சாப்பாட்டுக்காக பசியோடு போயிட்டுருக்கோம்டா.
ஒரு மணி நேரமாக அலையிறோம்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் சைனீஸ் சாப்பாடு தான் அதிகமாக இருக்குது.
வந்த இடத்துக்கு ஆரம்பித்த இடத்துக்கே வந்த மாதிரி இருக்கு.
ம்.
நாங்களும் அந்த சைனீஸ் சாப்பாடு சாப்பிடுவாங்கன்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருந்தோம்.
பெரியப்பா தான் சொன்னாங்கடா ஹரி, அங்குள்ள சாப்பாடை சாப்பிடுவோம் அப்படின்னு.
என்ன போய் பார்த்தா கிட்ட போனாலும் அந்த வாடை வாந்தி வந்துடுது. அது என்ன பன்னிக்கறி, மாட்டு பன்னிக்கறி, மாட்டுக்கறி, பாம்பு கறி, பல்லி, பூரா எல்லாத்தையும் அரை வேக்காட்டில் போட்டு கிடக்கு மேலே.
ஆமாம் ஆமாம். அந்த கவுச்சை நம்ம கிட்ட போக முடியல.
ஆ சுராசி பார்க் வழியாக போயிட்டுருக்கோம்.
முதல்ல
சாப்பிட்டுட்டு தான் இதுக்குள்ளே போகணுன்ட்டு
ஆமாம், சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்குறோம்.
ஒவ்வொருத்தராக கேட்டுக்கிட்டு போகிறோம். அது என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த ஹோட்டல் பேர் போட்டு அடித்து நெட் இருந்துச்சுன்னா அடிச்சிடலாம்.
ம், வழி தெரியல.
நம்மக்கிட்ட இப்போ நெட்டு ரீசார்ஜ் பண்ணாமல் போயிட்டோமா, வைஃபையும் இல்லை அங்கே. ஒவ்வொரு ஏரியா கிடைக்க மாட்டேது சரியாக. அதனால் நம்ம ரொம்ப சிக்கலாக போச்சு. லொக்கேஷன் தெரியாமல் அலைஞ்சிட்டு கிடந்தோம். சரி, இது சிலையை பற்றியாடா ஹரி?
சிலையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு.
ம்
வித்தியாசமாக இருக்குது. நல்லா ஐம்பது அடி இருக்கும் பிறகு ஹைட்டு.
ம்.
மக்கள்லாம் அந்த டைமில் பசியை தேடி
மறந்து.
ஹரி, இதே மாதிரி ஒரு ஷோ நடக்கும் பாரு ஹரி. இந்த புருவம் இருக்குல்ல, இதே மாதிரி இருப்பாங்க பாரு. இப்போ இதுக்கு அடுத்த ஷோ ஆட்டம் இருக்கும்.
ம்
நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம், பசியோட போயிட்டு இருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு.
ஒரு சைனீஸ் சுடு ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேனா, ஒரு சைனீஸ் தங்கச்சி சொல்லும் பாரு, ஷூட் பண்ணாதீங்க, அந்த பக்கத்தில் ஷூட் பண்ணுங்க, லைனில் வாங்க.
ஆ
ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டாக போயிட்டுருக்கோம். ரெஸ்டாரண்ட் வந்துட்டு நினைக்கிறேன். வந்துட்டோமா?
ஆம் ஆ வந்துட்டாங்க.
ஆ
நான் வந்துட்டேன். ரெஸ்டாரண்ட் வாசல் தான் நின்றுட்டுருக்கேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
பெரியம்மா அப்போ தான் மெதுவாக வந்துட்டு இருக்காங்க.
உள்ளே போனோம்னா கூட்டம் கடுமையான கூட்டமாக இருக்குது. ஒரு மணி நேரம் நின்னோம் கியூவில். அங்கே போனால் சவுத் இண்டியன் ஃபுட்டு தான் அது.
ஹரி, நம்ம
எல்லாமே இப்போ நம்ம இங்கே இந்தியாவில் கிடைக்கிற மாதிரி தான், தமிழ்நாட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்குது.
என்னென்ன பெரியப்பா சாப்பிட்டீங்க?
சிக்கன் பிரியாணி நாங்கள் சாப்பிட்டது சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம். மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி ஆமாம், பதினாறு பத்து ரூபா சிங்கப்பூர் டாலர் பத்து ரூபா மட்டன் பிரியாணி
சமோசா சாப்பிட்டோம்டா ஹரி.
ம்
வாங்கிட்டு பிறகு
எட்டு ரூபா வந்து சமோசா, பாக்கி ரெண்டு ரூபாயே வந்து நம்ம டீச்சர்கிட்ட அவங்ககிட்ட
அதெல்லாம் வெஜ் பிரியாணிலாம் இருக்கும் போல இருக்கு.
சமோசா எட்டு ரூபா, மிச்சம் ரெண்டு ரூபா இருந்துச்சு, டீ ஷர்ட்டை கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டோம். சமோசாவும் அங்கே ஒரு மாதிரி டேஸ்ட்டு ஹரி.
மட்டன் பிரியாணி பன்னெண்டு ரூபா போகிறது நம்மள்ட்ட இங்கே வர இங்கே என்ன சொல்லுது பாரு, கையா பையா கையா பையாங்குது.
ஆ
அங்கே போய் எடுக்க சொல்கிறாங்க.
லைனில் வாங்க அப்படிங்குது ஒவ்வொருத்தர.
ஆ, ஆனால் ஹரி, அங்கே எங்கே போனாலும் எல்லாருக்கும் எல்லாருமே லைனில் தான் ஹரி நிற்கிறாங்க.
இங்கே ஒரு அந்த பையனை பாரு,
இங்கே பாரு, அதே மாதிரி நான் ஒரு ஷோ நடக்குதுன்னு சொன்னேன்னா மேலே காமிச்சேன்னா அதே மாதிரி பாரு.
இங்கே ஒரு மம்மி மாதிரி இருக்கார்.
காலெல்லாம் பாரு ஹரி, எப்படி இருக்குது பாரு ஹரி.
வந்து போகுது மெதுவா.
ம், இதெல்லாம் பார்க்கறதுக்கு செம்மையா இருந்துச்சுடா.
அதெல்லாம் ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் இந்த மாதிரி நடக்கும் ஒரு ஒரு பக்கமும். இப்போதான் சாப்பிட்டுட்டு தெம்பா வந்துருக்குறோம். அண்ணன் போட்டோ எடுக்க போறாங்க பாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம்.
சாப்பிட்டு நம்ம குரூப்பில் உள்ளவங்க தான் கிளம்பி போகிறாங்க. அடுத்து வேறு ப்ரீமியர் வேர்ல்டு ப்ரீமியர் இதில் போயிட்டுருக்கோம். எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்குது, மேலே கோட்டை மாதிரி போட்டிருக்கு.
இங்கே ஒரு ஷோ நடக்குது பாருங்க.
ம் கறிக்கு பிடிச்சது சிங்கம் கரடி.
சிங்கம் பூனை வேஷமாக ஹரி. அது
தெரில எனக்கு.
பார்க்கறதுக்கு எல்லாமே செம்மையா இருந்துச்சுடா ஹரி.
இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடக்கும், பக்காவாக இருக்கும். ஆனால் மியூசிக்கோட போ கேட்டால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த பாட்டு நல்லா ஓடுனுச்சு. காப்பி ரைட் ஆயிருன்ட்டு அந்த மியூசிக்கை ஒரிஜினல் மியூசிக்கை காமிக்கலை. அதான் வேறு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கோம். யாராவது
சிங்கராசா.
ஆ இப்போ ஜம்முன்னு இருக்கார சதை வதியால தலையெல்லாம்.
ஆ
ம் இப்போ வெளி உலகத்துக்கு போகிற மாதிரி போகிறோம். இப்போ அட்ராக்ஷன் என்ட்ரன்ஸில் போகிறோம். உள்ளே உள்ளே பார்த்தீங்கன்னா வண்டியில் போவோம். அது என்னமோ ஒரு வானத்தில் மிதக்கிற மாதிரி இருக்கும். ஏன்டா ஹரி வேறு போ.
செம்மையா இருக்கும் அந்த இடமெல்லாம் பார்க்கறதுக்கு.
ஆமாம், வண்டியில்
வண்டியில் போயிட்டு இருக்குது.
ஒரு ஒரு பொம்மையும் ஒரு ஒரு மாதிரி சவுண்டு விடும் ஹரி.
போயிட்டுருக்கோம்.
பாருங்க, எல்லாம் பேசிட்டு இருக்கு பாருங்க. அந்த இடம் போகணுன்னு பேசும்.
இதெல்லாம் டிவியில் ஓடுமே.
ஆமா ஆமா.
இதெல்லாம் டிவியில் வர்ற பொம்மை தான்.
ஏஹே பொம்மைடா, பொம்மை தான். எப்படி போகிற வண்டியில் போயிட்டுருக்கேன் பாரு, சல்லு சல்லுன்னு
ம்.
மெதுவாக
வண்டி திரும்பி இருக்குதுடா அங்கிட்டு இங்கிட்டும்.
மெதுவாக போயிட்டுருக்கு.
நட்சத்திர கூட்டங்கள், ஏலியன்ஸ் வர்றாங்க. ஆ
ஆமா ஆமா.
ம் பேசி
சரி,
ம் ம்.
ம்
கார் ரேஸ் போகிறோம். தொண்ணூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போக முடியாது காரு.
இப்போ பாலத்துல போயிட்டு இருக்கிறோங்க.
ஆன மாதிரியே தெரியல.
ஆ எல்லாமே மரப்பாலம்.
பாலம் கிடையாது, தரை தான். அப்படி ரெண்டு பக்கமும் கட்டியிருக்காங்க கவுண்ட்ரு மாதிரி.
ஆமா ஆமா.
நம்ம
தரை தான் தரை தான். இதுல கூட்டு வண்டி மாதிரி இருக்கும் ஹரி, அதுல போறோம். வண்டியெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
எஸ்பி டோக்கன்.
ஒரு மணி நேரம் ஆச்சு இதில் போகிறதுக்கு.
ஆமா.
அப்படியே போகுது பச்சை கலரில்.
ம்
ஏறி உட்காந்தாச்சு. இதுக்கும் சீட்டு பெல்ட் போடணும்டா. சீட்டு பெல்ட் போட்டால் தான் வண்டி எடுக்கும், மூவ் ஆகும்.
ஆனா பொறுமையா போகுது ஹரி இந்த வண்டி. ம். நம்ம போறப்ப பக்கத்துல பார்த்தாக்க பாம்பு, முதலை எல்லாமே இந்த தண்ணியில. ஆனா பொம்மையில தான் இருக்கும். நம்ம போனோடனே அப்படியே அசைவு கொடுக்கும்டா அப்படியே.
அம்மா
ஆனா நம்மளுக்கு பார்த்தா அப்படியே உருவமா உயிர் உள்ள நீர் யானை மாதிரியே தெரியும். பக்கத்துல பாம்பெல்லாம் இருக்கும் பாரு.
எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாரு, மலை மாதிரியே பாறையெல்லாம் கொண்டு வந்து கழுகு
ம். ஆமா, அங்க பாரு கழுகு.
இது குருவி மாதிரி.
இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்துச்சுடா ஹரி. முதலே பாரு.
உண்மையானதில் அது போகுது.
ஆ, உண்மையான முதல்ல மாதிரி தெரியுது, ஆனால் பிளாஸ்டிக்கு.
ம் செமையாக இருக்குது.
அங்கே எந்த நடந்து வந்தோம், மேலே மேலே நடந்து வந்தது.
அப்படியே அது உருவம் மாதிரியே இருந்துச்சு.
நெட்டாகலியது.
நட்டுவகல் இல்லை, பூச்சி, கருப்பு பூச்சி மாதிரி.
ஆ
கரப்பாம்பூச்சி. ஒரு வழியாக வந்துட்டோம். சுற்றி பார்த்துட்டு இறங்க இறங்கியாச்சு.
ம், இறங்கியாச்சு.
டைனோசர்.
முடிச்சுட்டு வேற ஷோக்கு போயிட்டு இருக்கோம்டா ஹரி.
ஷார்க் பார்க்.
ஜுராசிக் பார்க் பார்க் உள்ளே போகிறோம். டைனோசரை பார்க்க போகிறோம்.
ஆமாம்.
அதுவும் ரோலர் கோஸ்டர் தான். சைடெல்லாம் வீட்டுருவாங்க.
இப்போ தான் அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தோம்னு நினைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து தான் கிளம்புறோம் மறுபடியும்.
ம், ஆமாம்.
நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க மக்கள்.
ம்.
என்னடா அது?
டைனோசர்.
ஏன் டைனோசர் அது வித்தியாசமாக இருக்க? டைனோசர் இல்லைடா அது, ட்ராகன்.
மேலே ஒன்று சுற்றுது, கீழே ஒன்று. இல்லைங்க, இந்த கொக்கு ஹரி, கொக்கு தான் அது.
கொக்கு மாதிரி இல்லை, டைனோசர்ல இன்னொன்று.
ட்ராகன் ம் ட்ராகன் மாதிரி.
ம் டைனோசர்ல இன்னொரு இதுவும்.
ஆ,
ம் எப்படி இருக்குது ஏரியா? சூப்பராக இருக்கு பாரு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே போயிருந்தால் அனுபவம் தெரிஞ்சிருக்கும். புதுசாக போனதுனால ஏகப்பட்ட கேமை விட்டுட்டோம்.
ஆமாம் ஹரி, இது பாருடா, நான் மேலே உட்காந்துருப்பேன், ஆனால் தெரியல பெரியப்பாவுக்கு. பெரியப்பா கூட்டத்துக்கு வரலன்ட்டாங்கடா. குழந்தைங்க விளாட்ற விளையாட்டு இதுக்கெல்லாம் வரல அப்படின்ட்டாங்க.
இந்த
இது ஏசி அது இது ஒன்று தானே ஏசி கேமு. ஏசி இரடா கறி
ஒரு கார்ட்டூன் மாதிரி.
கார்ட்டூன் எல்லாம் வெளியில் முடிச்சுட்டு வந்துட்டோம். மணி இப்போ அஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இல்லை ஆறு மணிக்கு வர சொன்னாங்க. நாங்கள் அஞ்சுக்கே வந்துட்டோம் முடிச்சுட்டு.
முடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டோம்டா ஹரி.
ஆமாம்,
ஹோட்டலுக்கு போகிறீங்களா?
செக் அவுட் பண்ணிட்டோம்.
வெளில வந்துட்டோமாங்க.
செக்கிங் ம் அதான் கேட்டை விட்டு வெளில வந்துட்டோம்னா அப்படியே உள்ளே போக முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இந்த இருக்கு பாரு, யூனிவர்சல் ஸ்டுடியோ சிம்பிள் சுற்றிட்டு போகிறாங்க ஹரி.
ம்
யூனிவர்சல் பால் அவங்களே டிக்கெட் எடுத்துக்கலாம். அந்த எல்லாம் சிஸ்டம் இருக்கலாம், அதில் டிக்கெட் அவங்களே ஆன்லைனில் எடுத்துக்கலாம்.
ம்.
எல்லாமே பணம் தான்டா. இதுக்கு ஐயாயிரரூவா ஒரு நாளைக்கு.
ம்.
இதுக்கு
கூட்டம் எவ்வளோ கூட்டங்க ஒரு நாளைக்கு?
ஒரு ஆளுக்கு ஐயாயிரரூவா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும் நார்மல்.
எத்தனை ஒரு நாளைக்கு எவ்வளோதுங்க கூட்டம்?
அப்போ இதில் எக்ஸ்பிரஸ் லைன் இருக்குது, அது வந்து ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா வரும். ஆனால் ஈஸியாக போயிடலாம். எக்ஸ்பிரஸ் லைனில் போனீங்கன்னா சீக்கிரம் சுற்றி பார்த்துடலாம். நார்மல் போனீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும், கேமை விட்டுருவோம்.
எல்லா கேமையும் முடிக்க முடியாது.
சிரமந்தான். இல்லை நம்ம அப்போ அடுத்தடுத்த வருஷம் போனோம்னா ஈஸியாக முடிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் சிறப்பாக முடிச்சிட்டோம். அடுத்து
எல்லா ஷோவும்
ஆனந்தே.
பார்த்து முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக ட்ரெயினில் போக போகிறோங்க. மோனா ட்ரெயினுக்கு போகிறோம் இப்போ.
பாருங்க, மேலே நிற்கிது.